Pollachi பால் கொடுத்து எத்தனை வருஷம் ஆகுது? அதையா மீண்டும் மீண்டும் நீங்க பேசிக்கிட்டே இருக்கிறீங்க.
பொள்ளாச்சி ஏன் சார் நாங்கள் உதாரணம் சொல்லி காட்டுறோம்னா, நீங்கள் நடவடிக்கை எடுக்கல, எவ்வளோ காலம் தாழ்ந்து எடுத்தீங்க. ஆனால் நாங்கள் எங்கள் ஆட்சியில் அடுத்த நாளே நடவடிக்கை எடுத்து உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதனால தான் ஒப்பிட்டு பேச வேண்டிய அவசியம் எங்களுக்கு ஏற்பட்டுச்சு.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற சம்பவத்தை சொல்றாங்க. இந்த வழக்கு சரியா நடைபெறும் சொன்னா சிபிஐ எடுத்து நம்ம ஒப்படைச்சோம். அது மீண்டும் மீண்டும் அதை ஒப்படைச்சாச்சு, வழக்கு நடந்துகிட்டு இருக்குது. அதே மீண்டும் மீண்டும் நீங்க மட்டும் பேசுறீங்க.
அவ்வளோ காலம் தாழ்ந்து எடுத்த நடவடிக்கையை நீங்கள் நியாயப்படுத்தி பேசுகிறீங்க. இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவத்தை வச்சு எவ்வளோ உரிய நடவடிக்கையை உரிய நேரத்தில் எவ்வளோ வேகமாக எடுத்திருக்கிறோம். அதை பற்றி ஏன் நீங்கள் பேசுகிறீங்க? அதை பற்றி திரும்ப திரும்ப பேசுகிறீங்க. அதுக்கு ஏன் ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கீங்க? அதுக்காக ஏன் கருப்பு சட்டை போட்டு வரீங்க? அதுக்காக பேட்ஜி அணிட்டு வரீங்க? அதுக்கு விளக்கம் சொல்லுங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை நடக்கின்ற பொழுது புகார் கொடுத்தவுடன் இருபத்தி நாலு மணி நேரத்தில் குற்றவாளிகளை கைது செஞ்சோம்.
இருபத்தி நாலு மணி நேரத்தில் எடுக்கவே இல்லை. சபாநாயகர்கிட்ட நிரூபிக்கலைன்னா அதற்குரிய தண்டனை நீங்க ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கீங்களா? நீங்க சொல்ற தண்டனை ஏற்றுக்க தயார் சொல்லுங்க முதல்ல. மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, நான் சொன்னதை நிரூபிக்கலைன்னா நீங்க சொல்ற தண்டனை ஏத்துக்கிறேன். நீங்க சொல்றதை நிரூபிக்கலன்னா நான் சொல்றதை ஏத்துக்க தயாரா சொல்லுங்க நீங்க முதல்ல.